முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அனிதா பேசுகிறேன், யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, velmaaral பண்ணுற விஷயங்கள் கொஞ்சமில்லை நஞ்சமில்லை. ஒரு தனிப்பாடலை எடுத்துகிட்டு பாராயணம் பண்ணால் வராத காசு எப்படி வருது? ஒரு மருமகளை அவமானப்படுத்தின மாமியாருக்கு velmaaral எப்படி பதில் சொல்லுது? எனக்கு காட்சியே தரமாட்டாயா முருகா அப்படின்னு அழுத சகோதரிக்கு velmaaral என்ன பதில் சொல்லுது? வீட்டில் ஒரு பொருள் உடைஞ்சா அதுக்கு பின்னாடி velmaaral என்ன இருக்குது? பாம்பன் சாமிகள் கொடுத்த பூவை velmaaral புக்குக்குள்ளே வச்சா அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது? அதே மாதிரி நம்ம பாராயண வீடியோ பார்த்து பாராயணம் பண்ணும்போது என்னென்ன அதிசயங்கள் நடக்குது? இதுவே கோயிலில் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பாராயணம் பண்ணும்போது அங்கே என்ன முருகர் வந்து அவருடைய திருவிளையாடலாம் பண்ணுறாரு. இது மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக நிறைய அதிசயங்கள் வந்து கொட்டி கிடக்குதுங்க. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை thiruppugazh போட்டி வந்து வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேருந்து யாரோ ஒரு வேளை யாராவது அதை பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பார்த்துட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இளைஞர்கள் இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து இருபது வய இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய ப பரிசு தொகையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய அதிசயங்கள், பயனுள்ள தகவல்கள் வந்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போது நம்ம எல்லா அதிசயங்களையும் கடகடன்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் நான் கடகடான்னு சொல்ல போகிறேன், எதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் வந்து சிறுசும் பெருசுமா நிறைய மிராக்கிள்ஸ் இருக்குங்க. இப்போது முத கமெண்ட்டில் வந்து நம்ம சகோதரி அவங்க ஹஸ்பண்டோட இன்டர்வியூ பற்றி சொல்லியிருக்காங்க. இவங்க இன்டர்வியூக்கு போகும்போது பைக்கில் போகும்போது சகோதரி வந்து நம்ம சேனலில் வந்து பாராயணம் வீடியோ கூட அதை வந்து கேட்டுகிட்டே போயிருக்காங்க. அவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு. இன்டர்வியூ அட்டன் பண்ணால் ஜென்ரலாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு அந்த ரவுண்ட் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு ஹெச்ஆர் கால் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இன்டர்வியூவில் அன்றைக்கே வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் சேலரி நல்ல பெரிய சேலரியாக வந்து அவங்க ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இது சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. இது நம்ம பாராயணம் வீடியோ பா பார்த்து நடந்த அதிசயங்களை இது ஒன்றுங்க. பொதுவாக விளக்கு சுடரொளியும் வேலும் ஒரே ஷேப்லையும் அந்த கலர்லேயும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சில சமயம் பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் காட்டுற மாதிரி அச்சு அசலாக தீபம் வந்து அகன்று விரிஞ்சு சுற்றி ஒரு அவுட்லைனோட வந்து வேல் மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுருக்குங்க. இந்த ஃபோட்டோவை நீங்கள் நல்லா க்ளோஸ்அப்பில் வச்சு பாருங்கள். சுற்றி இருக்கிற அந்த லைன் பாருங்கள். இது அப்படியே வேல் வந்து ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணி வச்ச மாதிரி வந்திருக்கு. இது மாதிரி அதுக்கப்புறம் வண்டி நடக்கல, ஒரே ஒரு தடவை இது மாதிரி அவங்களுக்கு வந்திருக்கு. நம்ம சகோதரி ஒருத்தங்களுக்கு டெய்லியும் சாயந்தரமாக kandhar அனுபூதி, kandha shashtikavasam இது மாதிரி முருகர் பாட்டை டிவியில் போட்டு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அப்போ டிவியில் வந்து பெரிய வடிவத்தில் முருகரோட ஃபோட்டோ தெரியறது அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக பார்த்துட்ருப்பாங்க போல இருக்குது.
ஆனால் என்னாச்சு, ஒரு நாள் அந்த டிவி வந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அது எப்படின்னா பாதி வந்து உடஞ்சிருச்சு, பாதியில் பிக்சர் தெரியுது. இப்போ அந்த ஃபோட்டோ காட்டுற பாருங்க. பாதி உடஞ்ச இடத்துல டிவியில் வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருந்திருக்கு, மீதியில் வந்து முருகர் ஃபோட்டோ தெரிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போதே கண் கூட தெரியும், அந்த உடஞ்ச இடத்துல வந்து கிறிஸ்டல் கிளியராக ஓம் அப்படிங்கிற அந்த எழுத்து அப்படியே அந்த சுழியோடு சேர்ந்து கரெக்டாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து குறுக்க ஒரு வேல் அப்படியே பாஞ்சு போகிற மாதிரி அப்படியே ஒரு ஷார்ப்பாக நீங்கள் அதை வந்து பார்க்க முடியும். எப்பவுமே ஓம்க்கு குறுக்க ஒரு வேல் பாஞ்சு போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கிராஸாக இருக்கிறது நமக்கு இந்த ஃபோட்டோ நல்லா தெரியுது. இப்போது இதில் இருந்து நமக்கு என்ன தெரியும், ஒரு முருகர் ஃபோ முருகர் சாமி பாட்டு கேட்குறாங்க, டிவி உடையுது, அதில் ஓம் தெரியுது. அப்போது அந்த வேலோ முருகரோ வந்து அந்த டிவியை உடையாமே பார்த்துருக்கலாம் இல்லையா, அது ஏன் டிவி உடஞ்சி அதில் ஓம்னு தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒன்று விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க. சில சமயம் நமக்கு நடக்க வேண்டிய விஷயத்த நம்ம வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகளோ இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருள், கண்ணாடி பொருள், பீங்கான் பொருள், சில சமயம் பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் இருக்கும், கை தவறி விழுந்து உடையும். சில சமயம் நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டி யாராவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகுது, சில பொருள்கள் விழுந்து உடையும். இது மாதிரி நம்ம க கவனித்து பார்த்துருப்போம். நமக்கு வர வேண்டிய வேற ஒரு விஷயத்த நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடி பொருள்கள் சில சமயம் எடுத்துக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இங்கே நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி முருகர் அல்லது வேல் இருக்கிறத இந்த ஓம் அப்படிங்கிற இந்த அப்படியே அந்த குறி வந்து நமக்கு உணர்த்துது. ஸோ முருகராக பார்த்து இந்த வேலையை பண்ணியிருக்காரு. எதுக்கு? இவங்களுக்கு வர வேண்டிய மிகப்பெரிய இன்னொரு ஆபத்துலேருந்து இவங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த விஷயம் நடந்திருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மிராக்கள் நடக்கும்போதும் அதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஓகே, இப்போ இது பார்க்கலாம். சகோதரி வந்து வேல்மாறலும் திருப்புகழும் பாராயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு மூணு நாள் கழித்து இவங்க அந்த பூஜை முடிச்சுட்டு நடக்கும்போது இவங்க பின்னாடி யாரோ வர மாதிரி இருந்திருக்கு. இவங்க இவங்க வீட்டுக்காரர் தான் விளையாட்டுத்தனமாக ஏதோ பண்ணுறாரு அப்படின்ட்டு அவங்கள அவரை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வேகமாக திரும்பியிருக்காங்க. ஆனால் அங்கே யாரும் இல்லை. அவர் வந்து வேற ஒரு ரூமில் இருந்திருக்காரு. அப்போ தான் வந்து இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு இது வந்து ஏதோ முருகரோட திருவிளையாடல் மாதிரி. இது மாதிரி சில சமயம் நடக்கலாம். நடக்கும்போது நம்ம கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. ஈவன் எனக்கு வந்து சலங்கை ஒலி, ஒரு சேர்லேருந்து ஒருத்தவங்க குதிக்கிற மாதிரி, இதெல்லாம் எனக்கு வந்து வேல்மாறல் படித்து முடித்து அடுத்த செகண்டில் இது மாதிரி ரெண்டு தடவை நடந்திருக்குங்க. அதனால் இது யாரும் கண்டிப்பாக இதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சமூக அளவில் ஒரு வேதனையான ஒரு விஷயங்க. சில சமயம் அவங்கள அவமானப்படுத்துகிறவங்களும் ஹர்ட் பண்ணுறவங்களும் வீட்டுக்கு வெளியே இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயந்தான் இங்கே நடந்திருக்கு. சகோதரி பிரம்ம முகூர்த்த பூஜை முடித்து ச விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது அவங்க மாமியார் வந்து வீடு கூட்டிகிட்டு இருந்திருக்காங்க, வீடு பெருக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இவங்க எவ்வளோ தூரம் விலகி விலகி போனாலும் வேணும்னே தொடப்ப தொடப்பக்கட்டை வந்து அவங்களோட காலில் பின்னாடி படுற மாதிரி அப்படியே தட்டிட்டு வேணும்னே பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் இல்லைங்களா? இது வீட் அவங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக நம்ம சமூகத்துக்கே ஒரு வேதனையான ஒரு விஷயந்தான் இது. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க என்னென்னா, அதுக்கு முருகர் என்ன பதிலடி கொடுத்துருக்காரு தெரியுமா? அவங்களோட காலை வந்து பெருச்சாளி கடிச்சிட்டு போயிடுச்சு.
இப்போது அந்த சம்பவம் நடந்த போது சகோதரி வந்து அழுதுருக்காங்க. அதே மாதிரி பெருச்சாளி கடிச்ச போது அவங்க மாமியார் அழுதுருக்காங்க. இது ஒரு வேதனையான விஷயம். சில சமயம் கடவுள் வந்து நல்லவர்களை பாதுகாப்பாங்க, சில சமயம் கெட்டவர்களை தண்டிக்கிறதும் உண்டு. அது நம்மளோட அந்த சூழ்நிலையும் நம்மளோட கர்மாவையும் பொறுத்து அவர் ஜஸ்ட்டு நம்மளை பாதுகாக்கிறாரா இல்லை மற்றவங்களை அவர் தண்டிக்கிறாரா அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். வேல்மாறல்ல துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைப்பேன் அந்த பாடல் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அது வந்து எப்படி வந்து வேல் வந்து அவரோ அவரோட அடியவர்களை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து நமக்கு நல்லா புரிய வைக்குது. அடுத்தது பாருங்க, நம்ம சகோதரிக்கு பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போகும்போது எனக்கு ஒரு பூ கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பூவும் கிடச்சிருக்கு. இதில் என்ன ஆச்சரியம் அப்படிங்கிறீங்களா? அந்த பூவை வந்து கொண்டு வந்து வேல்மாறல் புக்குக்குள்ளே வச்சுட்டு அவங்க கொஞ்ச நாள் கழித்து எடுத்து பார்த்துருக்காங்க. அந்த பூவில் இப்போ என்ன தெரியுது பாருங்க, திருநீர் சந்தனம் குங்குமத்தோட ஒரு வேல் வந்து தெரியுது அப்படியே கிறிஸ்டல் கிளியராக. இது இந்த ஃபோட்டோ என்னவோ இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது வந்து அந்த குங்குமத்தோட மாதிரி இருக்க மாதிரி அந்த வேல் அது அந்த தெரிஞ்சது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது நிறைய தடவை நான் எடுத்து எடுத்து பார்த்தேன் ஆக்சுவலி. அடுத்தது நம்ம சகோதரி ஒருத்தங்க அவங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்து ஒன்று வரல, அதுக்கு நான் தனிப்பாடல் என்ன பாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போது நான் வந்து தளத்தில் உள்ள கணத்தொகுதி அந்த பாடல் வந்து உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை வேல் வந்து வளைச்சு கொண்டு வந்து தர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இப்போ அதில் ஒரு பார்ட்டு வந்துருச்சு சிஸ்டர், ரொம்ப thank you, நான் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தில் முப்பத்தி அஞ்சு நாள் முடிச்சிட்டேன், என் லைஃப்பில் நிறைய மாற்றம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், சில மிராக்கள் வந்து பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனல் வர வீடியோ பார்த்துட்டு தூங்கும்போது கனவுல முருகர் வராரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்கன்னு. அதை கேட்டுட்டு ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்க்கும்போதே வந்து சேர்ல இருந்து சகோதரி தூங்கிட்டாங்க. அப்போ முதுகில் யாரோ கை வச்சு எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ கண்டினியூஸாக பார்த்துருக்காங்க. இதெல்லாம் உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. முருகரோட ஆசீர்வாதம் நம்ம சேனல் வீடியோஸில் உண்மையாகவே இப்படி நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமாக நானே எதிர்பார்க்காத ஒன்றுங்க. அடுத்தது நம்ம சகோதரி ஒருத்தங்க வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது எனக்கு எந்த அறிகுறியுமே தெரியலையே முருகா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அழுது நீ எனக்கு வந்து ஏதாவது குறி காட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. அதுக்கு முருகர் எப்படி பதில் சொல்லியிருக்காரு பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு சேவல் வந்து எனக்கு பொறுத்தளவுக்கும் அது ஒரு உலக உருண்டை மாதிரி இருக்குது. உலக உலக உருண்டை மேலே வந்து சேவல் அழகாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அது அது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு வெளியிருந்து உள்ளே வந்த வெளிச்சம் வந்து விழுந்திருக்கு சாமி ஃபோட்டோ மேலே. அதில் முருகர் முகத்துக்கு மட்டும் எவ்வளோ அழகாக அந்த வெளிச்சம் ரவுண்டாக வந்து விழுந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து சகோதரிக்கு முருகர் வந்து சூப்பராக ஒரு பதில் கொடுத்துட்டாரு. நம்மளோட பாராயணம் வீடியோ தொட்டு இன்னும் மிராக்கிள்ஸ் நிற்காமல் வந்துட்டே இருக்குங்க. இன்னும் கூட ஷேர் பண்ணாமல் நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதில் ஒரு சிஸ்டரோட கமெண்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்மளோட பாராயண வீடியோ கேட்டுட்டு இருக்கும்போது பாதி பாராயணத்தில் வந்து மயில் கத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இது முதல் தடவை இல்லைங்க, இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. பள்ளி சத்தம் போடுறது, மயில் சத்தம் போடுறது வந்து இது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாராயணம் முடிஞ்சோடனே வீட்டு முன்னாடி மயில் வந்து நின்னதும் ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க.
கோயிலில் நம்ம பாராயணம் பண்ணும்போது அதுக்கு விசேஷமான ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போது இந்த சகோதரி எனக்கு கோயிலில் நடந்த கூட்டு பாராயணத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ அமைச்சிருந்தாங்க. இந்த கோயிலில் நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போது அந்த கோயிலில் மேலேருந்து தொங்குற அந்த மணியோ அல்லது விளக்கோ பார்த்தீங்கன்னா ஆடாமல் அப்படியே இருக்கும். ஆனால் கூட்டு பாராயணம் பண்ணும்போது மட்டும் கோயிலில் சாமி மேலே தொங்கிட்டு இருக்க அந்த கோயில் மணியோ அல்லது விளக்கோ வந்து அப்படியே ஒரு தாலாட்டு பாடினா ஆடுற மாதிரி முன்னும் பின்னும் ஆடி அசைகிறத நீங்கள் இப்போ பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். இதில் வந்து கூ கூட்டு பாராயணம் பண்ணுற சவுண்டும் கேட்கும், அதோட ஒன்றா விளக்கு எப்படி ஆடுது அப்படிங்கிறதும் நீங்கள் பாருங்கள்.
விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை ஒருத்தன் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் திரு.
இதை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். கண்டிப்பாக கோயில் மணி அல்லது விளக்கு வந்து இவ்வளோ அழகாக ஆடுது அப்படின்னா, இவ்வளோ வேகமாக ஆடுது அப்படின்னா அது முருகனோட அருள் இல்லாமல் அது முடியாது. இல்லை ஒருவேளை இதுக்கு பின்னாடி ஃபிசிக்ஸோ சயின்ஸோ இருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஒளி அலைகள் வந்து எழு ஒட்டுக்கா வந்து கூட்டு பாராயணம் பண்ணும்போது ஒரு அதிர்வு வருது, அதனால் இப்படி ஆடுது அப்படின்னே நம்ம எடுத்துக்கிட்டா கூட அதுலேயும் நமக்கு ஒரு விஷயம் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அப்போது ஒரு கோயில் மணிக்கு இவ்வளோ ஹெவியாக இருக்கிற கோயில் மணிக்கே அந்த ஒளி அதிர்வு இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னா, அதை பாராயணம் பண்ணும்போது நம்ம உடம்புலையும் மனசுலையும் அந்த அதிர்வுகள் நமக்கு என்னென்ன விளைவுகள் எல்லாம் விளைவிக்கும், என்னென்ன பலன்கள் எல்லாம் தரும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோமா. நிறைய பேர் velmaaral பாராயணம் பண்ணதுனால நிறையா இந்த ஆங்ஸைட்டி, படபடப்பு இதுலேருந்தெல்லாம் வெளியே வந்திருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு சாட்சிங்க. நம்ம உடம்புல நடக்கிற அந்த ஒளி அதிர்வுகள் நமக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதோட பலன் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதனால தான் ஒன்றுக்கு ரெண்டுக்கு பதிலாக நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் பண்ணும்போது அதோட பலனும் அதிகமாக இருக்குது. வேல்மாறலுக்கு விளக்கு வந்து நடனம் ஆடுற மாதிரி kandha shashti கவசத்துக்கு அந்த மணி பாருங்க எவ்வளோ வேகமாக ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மணி ஆடுற அந்த இடத்துல அந்த விளக்கு மட்டும் இப்போ ஏன் ஆடலை? அந்த கேள்விக்கு நமக்கு பதில் கிடையாது. ஏன்னா ஆன்மீகத்தில் நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடையாது. ஆனால் சில விஷயங்களை நம்ம நோண்டி ரொம்ப ரொம்ப வந்து ஆராயாமல் அந்த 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 அற்புதமான அந்த காட்சியை வந்து உண்மையாகவே சொல்கிறேங்க, நம்ம மனசார பார்த்து கண்டு கழிச்சிக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. velmaaral இப்படி ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும் இல்லைங்க, பல பேருக்கு பல இடத்துல பல நாடுகளில் எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கு. அதோட பலன்கள் வந்து அதோட அதிசயங்கள் எல்லாம் எனக்கு வந்துட்டே இருக்கு. இது மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இன்னும் நிறைய என்கிட்ட ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது அடுத்தடுத்து வர வீடியோவில் அடுத்தடுத்து வர விழாக்கள் ஒன்றும் சிலது வந்து சில நம்பவே முடியாமல் சில ஆச்சரியங்கள்லாம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.